அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசனம் சேனலில் பார்க்க இருப்பது நீண்ட ஆயுள் பலம் தரும் பரிகார ஸ்தலமாகும். இந்த ஆலயம் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஜதவர்மன் சுந்தர என்ற பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டது. சென்னை அருகில் திருமணம் என்னும் கிராமத்தில் உள்ள சித்தர்காடு என்ற பகுதியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மூலவரின் பெயர் தாத்ரீஸ்வரர், amman பெயர் பூங்குழலி. இந்த ஆலயத்தின் தல வரலாறு. இங்கு படுக்கை ஜடாமுடி siddhar, பிராண தீபிகா siddhar என்ற இரண்டு சித்தர்கள் தவம் செய்தனர். அவர்கள் இங்கிருந்த நெல்லி மரத்தடியில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து நெல்லையப்பர் என்று பெயர் சூட்டினர். சமஸ்கிருதத்தில் நெல்லியை தாத்ரி என்பர். எனவே இங்கு உள்ள மூலவரை தாத்ரீஸ்வர் என்று அழைக்கப்படுகிறார். சிறந்த மலர் செடிகளால் மனம் பொருந்திய வனத்தில் sivan காட்சி தருவதால் இத்தலத்திற்கு திருமணம் என்று பெயர் ஏற்பட்டது. நிறைய சித்தர்கள் வசித்ததால் இந்த பகுதி சித்தர்காடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் தலபெருமை. கோயில் உள்ள தூண்களில் சில சித்தர்களின் சிற்பங்கள் உள்ளன. sivan சன்னதி எதிரே உள்ள நந்தி சாந்தமாக காட்சியளிக்கிறது. எனவே இங்கு உள்ள நந்திக்கு மூக்கணாங்கயிறு இல்லை. ஒரு தூணில் படுக்கை ஜடாமுடி siddhar, நந்தி மண்டப தூணில் பிராண தீபிகா siddhar சிற்பங்கள் உள்ளன. தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு உயிர் காப்பவராக அருளுவதால் இவர்களுக்கு இப்பெயர் ஏற்பட்டது. நீண்ட ஆயுள் விருத்திக்காக இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இவர்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆலயம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஸ்தலமாகவும் உள்ளது. சுவாதி என்னும் புனித சொல்லில் சிவ vishnu ஐக்கிய சிவரூப சக்திகள் நிறைந்துள்ளன. அதனால் சுவாதி நட்சத்திர நாளில் sivan vishnu இருவரும் இணைந்து அருளும் சித்தர்காடு தலத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பு. சுவாதியால் பிறந்தவர்கள் அந்த நட்சத்திர நாளில் இத்தல குபேரனுக்கு நெல்லிக்காய், தயிர் சாதம், புளியோதரை படைத்து அதை ஏழைகளுக்கு தானம் செய்தால் செல்வம் பெருகி வாழ்வு சிறக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தை நீங்கள் ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டுகிறோம். ஆலயத்தின் முகவரியை இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.